Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போகிறது அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தலைவர் ராகுல் காந்தி எம்பியின் 54வது பிறந்த தினத்தை முன்னிட்டு 54,000 மரக்கன்றுகள் நட இருப்பதாகவும், பள்ளி மாணவ மாணவிகளுக்கு கல்வி உபகரணங்கள், ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கி வெகு விமர்சையாக கொண்டாட உள்ளதாக அவரது பிறந்த தினத்தில் நான்குநேரி சட்டமன்ற உறுப்பினர் ரூபி மனோகரன் அதிரடியான பேட்டி அளித்துள்ளார். அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். நாடு முழுவதும் அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தலைவர் ராகுல் காந்தி எம்பியின் 54வது பிறந்த தினத்தை வெகு விமர்சையாக கொண்டாடி வருகிறது. அதன் ஒரு பகுதியாக நெல்லையில் நான்குநேரி சட்டமன்ற உறுப்பினர் ரூபி மனோகரன் அவரின் தலைமையில் ராகுல் காந்தியின் பிறந்த தின விழா கொண்டாட்டம் என்பது வெகு விமர்சையாக நடைபெற்றது. அதன் ஒரு பகுதியாக ராகுல் காந்தி எம்பியின் 54வது பிறந்த தினத்தை கொண்டாடும் வகையில் 54,000 மரக்கன்றுகள் வழங்கும் நிகழ்வினை நான்குநேரி சட்டமன்ற உறுப்பினர் ரூபி மனோகரன் அவர்கள் துவக்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் மற்றும் கல்வி பயிலும் மாணவ மாணவிகளுக்கு கல்வி உபகரணங்களும் வழங்கும் நிகழ்ச்சியும் தொடர்ச்சியாக நடைபெற்றது. மேலும் ராகுல் காந்தி எம்பியின் பிறந்த தினத்தை முன்னிட்டு பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கி ரூபி மனோகரன் மகிழ்ச்சியோடு உற்சாகத்தோடும் கொண்டாடினார். அதனைத் தொடர்ந்து அதிரடியான பேட்டியை அளித்துள்ளார். அந்த பேட்டியை தற்பொழுது பார்க்கலாம்.
நாடு முழுவதும் இன்று ராகுல் காந்தி பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அதுவும் இந்த வருடம் மிக விசேஷமாக நாங்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். காரணம், எங்களுக்கு ஒரு நம்பிக்கை பிறந்திருக்கிறது. ராகுல் காந்தி தனிப்பெரும் தலைவராக இந்தியாவில் உருவெடுத்து விட்டார். அந்த ஒரு மகிழ்ச்சியான செய்தி இன்று அனைத்து காங்கிரஸரிடமும் இருக்கிறது, காங்கிரசாரிடமும் வந்திருக்கிறது. நாங்குநேரி தொகுதியில் ஒவ்வொரு ஆண்டும் கடந்த 5 ஆண்டுகளாக மிக சிறப்பாக ராகுல் காந்தி அவர்களின் பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். குறிப்பாக கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு தலைவர் தனுஷ்கோடி ஆதித்தன் அவருடைய தலைமையிலே 1 லட்சம் மரக்கன்றுகளை நாங்கள் நட்டோம் இந்த நாங்குநேரி தொகுதி முழுவதும். அதுபோல் இந்த ஆண்டும் 54,000 மரக்கன்றுகளை குறிப்பாக பள்ளி குழந்தைகள், பள்ளிக்கூடத்தில் இருக்க குழந்தைகள் கிட்ட ஒரு மரக்கன்றை கொண்டு கொடுத்து இந்த மரக்கன்றை நடணுமா, இது நீ ஒரு குழந்தை மாதிரி வளர்க்கணும்னு அந்த குழந்தை சொல்லிட்டுனா நிச்சயமாக அந்த குழந்தை வந்து ஒரு 8வது 9வது 10வது படிக்கிற பிள்ளைங்க அவங்க தாய் தந்தையர்கிட்ட கொடுத்து அந்த மரத்தை வருவாங்க. அது வந்து அவருடைய பிறந்த நாளைக்கு நாங்கள் கொண்டாடுகிற ஒரு மகிழ்ச்சியாகவும் இருக்கும். அதே நேரத்தில் நாங்குநேரி தொகுதியில் வந்துட்டு ஒரு 3 ஆண்டுகளுக்கு முன்ன நட்ட மரம் எல்லாம் இன்னைக்கு மிக செடியாக பார்க்கும்போது எங்களுக்கெல்லாம் சந்தோஷமா இருக்குது. அந்த வகையில் இன்னைக்கு காலையிலிருந்து பல அனாதை ஆசிரமங்களுக்கு போயிட்டு காலை உணவு கொடுத்துருக்குறோம். அதுபோல் இப்போ பள்ளிக்கூடத்துக்கு போகிறோம். அங்கே அதிக மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசு வழங்க இருக்கிறோம். மறுபடியும் வந்துட்டு எங்களுடைய வக்கீல் அணி அட்வொகேட் விங் வந்துட்டு ஒரு ப்ரோக்ராம் ரெடி பண்ணியிருக்காங்க, அது கலந்துக்கிற இருக்கிறோம். பள்ளிக்கூடத்தில் போயிட்டு குழந்தைகளுக்கெல்லாம் ஸ்கூல் பேக்கு அந்த மாதிரி வச்சிருக்கோம். அந்த மாதிரி எங்களுடைய திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள நாங்குநேரி தொகுதியில் மிக சிறப்பாக ராகுல் காந்தி அவர்களை பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கிறோம்.
சரி.
நன்றி.